Dinamalar Anmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்நாள் பொன்னாள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். முடியும் என்பதே நமது வெற்றியின் முதல் படிக்கல்லாக அமைகின்றன. இன்றைய நாள் விஸ்வாச வருடம் தை இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மூணு ரெண்டு இருபது இருபத்தி ஆறு மக நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். இன்று ராசியில் சிம்ம ராசியில். திதி துதியை தேய்பிறை, யோகம் சோபனம், கரணம் தைதுலம். இன்று சந்திராஷ்டமம் மகர ராசிக்கு, குறிப்பாக உத்தரடா உத்தராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு. இன்று நல்ல நேரங்கள் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையில், மாலையில் நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையில் நல்ல நேரங்கள். இன்று ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரையில், யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையில். இன்று அமிர்தாதி யோகம் சித்த யோகம். இன்று வாரசூலை வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். மேசராசி அன்பர்களே, இன்று அற்புதமான நாள். உங்களுக்கு பொருளாதார ரீதியாக மிகுந்த சிறப்பை வழங்குகின்ற அற்புதமான நாள். மன மகிழ்ச்சி உண்டு. உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் யோக பலனை குறிக்கின்றன. குறிப்பாக குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நடனம், கலைத்துறை சம்பந்தப்பட்ட ஆர்வங்கள் அதிகரிக்க வாய்ப்புண்டு. அரசியல் சம்பந்தப்பட்ட துறையினர்களுக்கு மிகுந்த யோக பலனை குறிக்கின்ற காலகட்டமாக இருக்கின்றன. இன்று புது காதல் மலர்கிற வாய்ப்புண்டு. கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கிற காலகட்டமாக இருக்கின்றன. சுற்றுலா பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு யோக பலனை குறிக்கின்றன. குறிப்பாக இன்று தொழில் சம்பந்தப்பட்ட செய்ய தொழிலில் விருத்தி அடைய விரும்புபவர்கள் அரசு அரசாங்க அனுகூலமாக இருக்கின்றன காலகட்டமாக இருக்கின்றன. வீட்டில் வைத்த பெண்கள் தொழில் தொடங்கக்கூடிய அற்புதமான திருநாளாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருப்பதால் தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக செயல்பட வேண்டும். கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும் நாளாக இருக்கின்றன. இன்று அதிர்ஷ்ட எண்ணாக இன்று உங்களுக்கு ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறமாக இளம் சிவப்பு நிறங்கள் யோக பலனை கொடுக்கின்றன. அற்புதமான நாள் இன்று. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மகாலட்சுமி யோகம் பெறுகின்ற அற்புதமான நாளாக இருக்கின்றன. செல்வ கடாட்சம் அதிகரிக்க அதிக வாய்ப்பு உண்டு. தொலைதூர பயணங்கள் இன்று அனுகூலமாக இருக்கின்றன. பொதுவாக சொத்து சம்பந்தப்பட்ட சேர்க்கைக்கு இன்று அதிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றன. இன்று பூர்வீக ரீதியான சொத்துக்கள் ஒரு திருத்தம் ஒரு திருப்பம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசிக்கு கர்மஸ்தானம் பத்தாவது ஸ்தானத்தில் ராகு பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் தொழில் சம்பந்தப்பட்டதில் விருத்தியடைய புதிலில் புது புது முயற்சிகள் யோக பலனை தருகின்ற காலகட்டமாக இருக்கின்றன. கொடுக்கல் வாங்கல்கள் தெளிவு பிறக்கின்ற காலகட்டம். திருமண யோகம் இன்று உண்டு. உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் பயணிக்கும் காலகட்டத்தில் புது திருமண சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், மன நிறைவான வரன்கள் வருகிற காலகட்டமாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் கொடுக்கல் வாங்கல்கள் கொடுத்த பணங்கள் மீண்டு வருகிற வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வரவேண்டிய பணங்கள் இன்று யோக பலனாக இருக்கும். இன்று அதிர்ஷ்ட எண்ணாக உங்களுக்கு இருப்பது ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறமாக பச்சை மற்றும் இளஞ்சிவப்பு நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. மகாலட்சுமி அம்சம் இன்று இருப்பதால் மகாலட்சுமி வழிபாடு சிறந்ததாக இருக்கும்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு பயணத்தின் மூலம் ஆதாயம் ஏற்படுகின்றன. இன்று குறிப்பாக விநாயகர் சம்பந்தப்பட்ட வழிபாடு சிறப்பாக இருக்கிற காலகட்டமாக இருக்கின்றன. கொடுக்கல் வாங்கல்கள் நேராக ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இன்று தகவல் தொடர்பு சாதனத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டங்கள். புத்தகங்கள் மற்றும் கணினி சம்பந்தப்பட்டது, லைப்ரரி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம். குறிப்பாக இன்று வேலைக்கு செல்பவர்கள் ஒரு மாறுதல் ஏற்பட வாய்ப்புண்டு. வேலையில் பளு குறைய இன்று மேலதிகாரிடம் இணக்கமாக பேசி உங்கள் காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிற செவ்வாய் மற்றும் சூரிய பகவான் உங்களுக்கு வண்டி வாகனம் செல்லும்போது அனைத்து டாக்குமெண்ட்டும் எடுத்து செல்ல வேண்டும். வண்டி குறிப்பாக பைக் சம்பந்தப்பட்டது செல்லும் காலகட்டத்தில் டாக்குமெண்ட், இன்சூரன்ஸ் இது போன்றது கரெக்டாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றன. குறிப்பாக புகைச்சான்றிதழ், பொல்யூஷன் சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்று உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிற சனி பகவான் இன்று தொழில் சம்பந்தப்பட்டதில் விருத்தி ஏற்படுகிற, தொழிலில் வேலையாட்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமாக அற்புதமாக இருக்கின்றன. இன்று உங்களுக்கு ராசி எண்களாக இருப்பது இரண்டு, அதற்கு நிறமாக இருப்பது வெள்ளை மற்றும் வெண்மை நிறங்கள் மிகுந்த யோக பலனை கொடுக்கின்றன. கடகராசி அன்பர்களே, மன மகிழ்ச்சி ஏற்படுகின்ற அற்புதமான நாள் இன்று நன்னாள். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மன நிறைவு ஒன்று, திருப்திகரமாக இருக்கிற காலகட்டங்கள். கொடுக்கல் வாங்கல்கள் இன்று சிறப்பாக இருக்கும். பிரச்சனை உள்ளவர்கள் தீர்வு காண வேண்டிய நாளாக இருக்கின்றன. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசனை செய்து செலவினங்கள் செய்ய வேண்டிய காலகட்டம். குறிப்பாக பேச்சில் கவனமாக இருந்தால் இன்று வளர்ச்சி வட்டாரங்கள் அற்புதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகங்கள் இன்று வலுவாக இருப்பதால் உங்களுக்கு நிலபுலன்கள் அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமாக இருக்கின்றன. உங்கள் ராசியில் இருக்கின்ற ஒன்பதாம் வீட்டில் இருக்கிற சனி பகவான் ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்டது, தொலைதூர சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அனுகூலம் இன்று மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருப்பதால் தொழில் சம்பந்தப்பட்டது, வேலை சம்பந்தப்பட்டதில் வளர்ச்சி உண்டு. கடன் சம்பந்தப்பட்டதில் ஒரு மாறுதல், குறிப்பாக ஒரு ஒரு பேங்கிலிருந்து இன்னொரு பேங்க்குக்கு கடனை மாற்ற இன்று முயற்சி செய்தால் அனுகூலமாக இருக்கும் காலகட்டமாக இருக்கின்றன. இன்று ராசி எண்களாக உங்களுக்கு ஒன்று மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் மிகுந்த யோக பலனை கொடுக்கின்றன. சூரிய வழிபாடு, விநாயகர் அகவல்கள் படிப்பது மிகுந்த யோக பலனை தரும் நிச்சயமாக. சிம்ம ராசிக்கு சிறப்பான நாள். உதவிகள் கிட்டும் அற்புத நாளாக இருக்கின்றன. இன்று கொடுக்கல் வாங்கல்கள் தன்மையாக அற்புதமாக இருக்கின்ற நாள். மருத்துவத்துறை சம்பந்தப்பட்டவர்கள் மருத்துவத்தில் புகழ் பெற இன்று அற்புதமாக இருக்கிற நாள். அரசியல் ஆதாயங்கள் உண்டு. அனுகிரகம் ஏற்படுகிற காலகட்டம் இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் சில மட்டுப்படுத்தி கொண்டா இருந்தாலும் இன்று உங்கள் முயற்சி திருவினையாக வாய்ப்புகள் உண்டு. குடும்பம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் நீங்க அதிக வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசியில் இருக்கிற கேது பகவான், ஏழில் இருக்கிற ராகு பகவான் தாக்கம் சில மன நெருக்கடி கொடுத்தாலும் கோயில் சம்பந்தப்பட்ட புனித தீர்த்தங்கள், கோயில் கும்பாபிஷேகங்கள், விநாயகர் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் நிச்சயமாக அற்புதமாக இருக்கின்றன. துர்க்கை அம்மன் வழிபாடு மிகுந்த யோகத்தை கொடுக்கிற காலகட்டம். குறிப்பாக மாணவர்கள் வேலை சம்பந்தப்பட்ட அதிக கவனம் செலுத்த வேண்டும். இன்று நிரந்தர வேலை வாய்ப்பை பிடிக்க இன்று முக்கியமான நாளாக இருக்கின்றன. தொழில் செய்பவர்கள் இன்று லோன் லோன் கடனை அடைக்க இது போன்ற வாங்க அடைக்க இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படுகிற காலகட்டம். இன்று ராசி எண்களாக உங்களுக்கு ஐந்தாம் எண் பச்சை நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு சேர்க்க காலகட்டமாக உள்ளன. கன்னி ராசி அன்பர்களுக்கு அற்புதமான நாள். இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சிறப்பான நாளாக இருக்கின்றன. இன்று உங்களுக்கு உறுதி, மன உறுதி ஏற்படுகிற அற்புதமான நாள். தொட்டதெல்லாம் துலங்கும் காலகட்டங்கள். குறிப்பாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் ஒன்று. புது தொழில் தொடங்க இன்று வளர்ச்சிகரமாக உங்களுக்கு முதல் படி எடுத்து வைக்க வேண்டிய நாளாக உள்ளன. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிற சனி பகவான் திருமண தாமதத்தை கொடுத்தவர் இன்றே திருமண காலகட்ட சூழ்நிலைக்கு அற்புதமாக வழிவிடுகிறார். கூட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு தீர்வு காணும் வாய்ப்புகள் உண்டு. உடல் வினி, உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், உடல் பிணி சம்பந்தப்பட்டதற்கு நல்ல மருத்துவர், மருத்துவ ஆலோசனைகள் கிட்டும் காலகட்டமாக இருக்கின்றன. இன்று குறிப்பாக இடம், வீடு சம்பந்தப்பட்ட பத்திரப்பதிப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு முன் முக்கியத்துவம் கொடுத்தால் மிகுந்த யோக பலனை கொடுக்கும். உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் அதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருக்கின்ற சுக்கிர பகவான் காலகட்டத்தினால் வாக்குப்பளிதம் அதிகரிக்கும். மனதுக்கு பிடித்த திடீர் அதிர்ஷ்ட யோகமான காலகட்டமாக இருக்கின்றன. அற்புதமான நாள் இன்று. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக ஆறு மற்றும் இளஞ்சிவப்பு நிறங்கள் யோக பலனை கொடுக்கின்றன. இன்று உங்களுக்கு முருகர் வழிபாடு, வள்ளி தேவானையோட முருகர் வழிபாடு மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. அற்புதமான நாள் இன்று. துலாம் ராசி அன்பர்களுக்கு அற்புதமான நாள், பொன்னாளாக விளங்குகின்ற காலகட்டம். இன்று குறிப்பாக உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தருகிற குருபலன், குருபார்வை இருப்பதால் மன மகிழ்ச்சி ஒன்று. உங் இன்று முதலீடு செய்ய அற்புதமான நாள். பயணம் செய்ய அற்புதமான நாளாக இருக்கின்றன. தொழில் சம்பந்தப்பட்ட விருத்தி செய்ய, ஒரு ஸ்தாபனத்திலிருந்து இன்னொரு ஸ்தாபனங்கள் விருத்தி செய்ய இன்று அனுகூலமாக இருக்கின்றன. உங்கள் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற ராகு பகவான் சின்ன சின்ன மன உளைச்சல்கள் கொடுத்தாலும், மனதில் சில குழப்பங்கள் கொடுத்தாலும் இன்று முடிவு இறுதியில் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். உங்களுக்கு தன வருவாய் விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல்கள், வண்டி வாகன விஷயத்தில் அற்புதமாக இருக்கின்றன. குறிப்பாக விவசாயம் சம்பந்தப்பட்ட சூழ்நிலைக்கு விருப்பமுடையவர்கள் அற்புதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிற சனி பகவான் இப்போ கொடுத்துட்டு இருந்த உடல் தொந்தரவு, வேலை செய்யும் இடத்தில் சுணக்கங்கள் அனைத்தும் மாறி வளர்ச்சி பெறுகிற காலகட்டம். இன்று வலுவான நாளாக இருப்பதால் தொடர்ந்து பயணிக்க வேண்டிய அற்புதமான நாள். இன்று ராசி எண்களாக ஒன்று ஒன்பது மற்றும் இளஞ்சிவப்பு, சிவப்பு நிறங்கள் யோக பலனை கொடுக்கின்றன. உங்களுக்கு அருள் கடாட்சம் செய்ய தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகுந்த யோக பலனை தருகின்ற வல்லமை வாய்ந்த நாளாக இன்று இருக்கின்றன.
விருச்சக ராசி அன்பர்களுக்கு துணிவு பிறக்கின்ற நாளாக இருக்கின்றன. இன்று தொட்டதெல்லாம் துலங்கும். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் நல்ல நிலையில் பயணிக்கும் காலகட்டத்தில் வெற்றி வாய்ப்புகள் அனுகூலமாக இருக்கின்றன. இன்று முயற்சியாக தகவல் தொடர்பு விஷயத்தில் அனுகூலம், பத்திரம் சம்பந்தப்பட்ட எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமாக இருக்கின்றன. பயணங்கள் இன்று சுப விஷயத்தில் கொடுக்கின்றன. இன்று கூட்டு விஷயத்தில் அனுகூலமாக இருக்கும். வேலையில் ஒரு மாறுதல் ஏற்பட்டு அந்த மாறுதல் உங்களுக்கு சுப நிகழ்வாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. உயர் பதவி படிக்க உயர் வேலையில் அனுகூலமாக இருப்பதால் முயற்சிகள் செய்ய வேண்டிய அற்புதமான நாள். இன்று உங்களை பாப்புலாரிட்டி ஆக உங்களுக்கு புகழ் பெற காலகட்டமாக இருப்பதால் சினிமா அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முயற்சிக்கக்கூடிய காலகட்டங்கள். வேலையில் இருப்பவர்கள் வேலையில் விளம்பரங்கள் விளம்பரம் கொடுத்தல், தொழில் சம் செய்பவர்களும் விளம்பரங்கள் விளம்பரம் கொடுத்தல்கள், ஆன்லைன் சம்பந்தப்பட்ட சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராம் இது போன்ற விஷயத்தில் இன்று ஈடுபாடுகள் அதிகமாக இருக்க வாய்ப்புண்டு. குழந்தை சம்பந்தப்பட்ட குழந்தைக்கு யாருக்கெல்லாம் வியாதிகள் இருக்கின்றனவோ, இல்லை குழந்தை பிறப்புக்கு முயற்சி செய்பவர்கள் ஐயுஏ ஐவிஎஃப் இது போன்ற முயற்சி செய்து குழந்தை உடல் நலமும் குழந்தை பிறப்புக்குண்டான காலகட்டமாக இருக்கின்றன. அற்புதமானால் இன்று ராசி எண்களாக மூன்று, அதற்கு மஞ்சள் நிறங்கள் மிகுந்த தக்க உதவியாக இருக்கின்றன. இன்று உங்களுக்கு குரு பகவான் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகுந்த யோகா பலனை தருகின்றன. தனுசு ராசி அன்பர்கள் இன்று ஆர்வம் அதிகரிக்கின்ற நாளாக பொன்னாளாக இருக்கின்றன. புது புது முயற்சிகள் இன்று யோகா பலனை கொடுக்கின்றன. இன்று குருமார்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மேலதிகாரிகள் சம்பந்தப்பட்டது, அரசியல் நிபுணர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமாக இருக்கின்றன. குறிப்பாக சினிமா துறை சம்பந்தப்பட்டவர்கள் யோக பலனும், பேங்கிங் செக்டார் ஆசிரியருக்கு மிக்க மிகுந்த சிறப்பு பலனை கொடுக்கின்ற காலகட்டமாக இருக்கின்றன. வீடு சம்பந்தப்பட்ட கட்ட வாங்க சில சில விஷயங்கள் கவனிக்க வேண்டிய காலகட்டம். இன்று கையிருப்பு பணம் அதிகரிக்கும் காலகட்டத்தால் கடனை அடைக்க முழுமையாக செயல்பட வாய்ப்புண்டு. அடைத்த கடனுக்கு பின் புது தொழில் தொடங்க, புது விஷயத்தில் முதலீடு செய்ய இன்று யோக காலகட்டங்கள். குறிப்பாக ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தெரிந்த ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்ய அற்புதமாக இருக்கின்றன. பெற்றோர்கள் உடல்நிலையில் பேணி காக்க இன்று வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக கமிஷன் வகையில் வருமானம், சீட்டு சம்பந்தப்பட்ட வருமானங்கள் இன்று யோக பலனை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையினருக்கு அற்புதமாக இருக்கின்றன. இன்று ராசி எண்களாக இன்று உங்கள் ராசிக்கு எட்டாம் எண் நீல நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று வழிபாட்டு கடவுளாக மதுரை மீனாட்சி அம்மன் இல்லை காமாட்சி அம்மன் வழிபாடு மிகுந்த யோகத்தை கொடுக்க வல்லதாக உள்ளன. மகர ராசி அன்பர்களுக்கு மன தெளிவு பிறக்க வேண்டிய நாளாக உள்ளன. இன்று உத்திராட நட்சத்திரக்கு சந்திராஷ்டம் இருப்பதால் கவனமாக பயணிக்க வேண்டிய நாளாக ஒன்று. மற்ற நட்சத்திரக்காரருக்கு யோக பலனே. இன்று குறிப்பாக தகவல் தொடர்பு சாதனங்கள் உங்களை முன்னிறுத்தி செயல்பட வேண்டிய அனைத்து விஷயத்திலும் அற்புதமாக இருக்கின்றன. சொத்து சம்பந்தப்பட்டது, பூர்வீக ரீதியான சொத்தில் அனுகூலம் உண்டு. வண்டி வாகனத்தில் யோக பலனை கொடுக்கின்றன. குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முக்கிய கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றன. யோக பலன் உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க இன்று முயற்சிக்க வேண்டிய நாள். வேலையில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டிய நாளாக இருக்கின்றன. முதலீடு செய்வதில் கவனமாக இருக்க வேண்டும். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். குறிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இன்று தவிர்ப்பது மிகுந்த நலம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற ராகு பகவான் துர்க்கையம்மன் வழிபாடு துர்க்கை விஷயத்தில் அற்புதமாக இருக்கும். ஆனால் பேச்சில் கனிவு வேண்டும். இன்று உங்களுக்கு கோபத்தை குறைத்தாலே இன்று வளர்ச்சிகரமான நாளாக இருக்கும். இன்று உங்கள் ராசிக்கு எட்டாம் எண் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. குறிப்பாக நீல நிறங்கள், ஸ்கை ப்ளூ இது போன்ற நிறங்கள் மிகுந்த வளர்ச்சியை கொடுக்கின்ற எண்ணாக உள்ளன. கும்பராசி அன்பர்களே, போட்டியில் வெற்றி காண வேண்டிய அற்புதமான நாள். மன மகிழ்ச்சி பெறுகின்ற நாளாகின்றன. வெற்றி வாகை சூட வேண்டிய நாள். இன்று புது புது ஒப்பந்தங்கள் கையெழுத்திட வேண்டிய வாய்ப்புகள் உண்டு. கூட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக கவனம் செலுத்தி வெற்றி வாய்ப்பை பெற வேண்டும். கணவன் மனைவி நெருக்கங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றன. குறிப்பாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் மன மகிழ்ச்சியும் புது புது வாய்ப்புகளையும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற செவ்வாய் மற்றும் சூரிய பகவான்கள் அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம், ஆனால் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யோகமாக இருக்கின்றன. வண்டி வாகனத்தில் பயணிக்கும் பொழுது கவனமாக பயணிக்க வேண்டும். குறிப்பாக பைக் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனிக்கமாக அனைத்து டாக்குமெண்ட்டும் எடுத்து வைத்து கொண்டு செல்ல வேண்டிய காலகட்டம். புது தொழில் செய்ய இன்று புது தொழிலில் முதலீடு செய்ய அற்புதமாக இருக்கின்றன. நண்பர்கள் வட்டார விலாசமாக காலகட்டமாக இருக்கின்றன. மன மகிழ்ச்சிக்காக சுற்று சுற்றுலாத்தலங்கள் செல்வது, கோயில்கள் செல்வது, திரைப்படம் செல்வது இது போன்ற நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ராசி எண்களாக மூன்று, மஞ்சள் மற்றும் தங்க நிறங்கள் இன்று மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. அற்புதமான நாள். மீன ராசிக்கு அற்புதமான நாள். வரவு வருகின்ற பொன்னாளாக இன்று இருக்கின்றன. குறிப்பாக இந்த நாளில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யோக பலனும் அரசு நல்ல நிரந்தர வருமானத்துக்கு பயணிக்க வேண்டிய பொன்னாள். உங்கள் ராசியில் இருக்கிற சனி பகவான் சில சஞ்சலங்கள் கொடுத்தாலும் இறுதியில் நல்ல வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய பொன்னாகலாக இருக்கின்றன. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இன்று அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்டவர்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். இன்று உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதால் பேச்சில் கவனம் தேவை. ஆனால் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு முக்கியமாக பயணிக்க வேண்டிய நாள். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்டது, பத்திரப்பதிவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் ஒன்று. உங்கள் ராசியில் நாலாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் இன்று தன யோகத்தையும் தொழில் சம்பந்தப்பட்டதில் விருத்தி ஏற்படுகிற காலகட்டங்கள். குறிப்பாக இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் பேச்சுவார்த்தைகள் பேச உகந்த நாளாக இருக்கின்றன. திருமணத்தில் அதிக எதிர்பார்ப்பை ஆபத்தை விளைவிப்பதால் முக்கிய முடிவுகள் நல்ல குணநலங்கள் மட்டும் பார்ப்பது முக்கியமாக இருக்கும். இன்று குறிப்பாக பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற ராகு பகவான் வெளிநாடு சம்பந்தப்பட்டது, வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமாக இருக்கும். இன்று ராசி எண்களாக ஒன்பது, அதற்கு சிவப்பு மற்றும் இளஞ்சிவப்பு நிறங்கள் யோக பலனை கொடுக்கின்றன. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக இருப்பது முருகர், சுவாமி மலைகள் அல்லது ராஜ அலங்கார முருகர் வழிபாடு மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன.
ஆன்மீகம் அறிவோம். கன்னியாகுமரி பகவதி அம்மன் வழிபாடு உங்கள் உடல்நிலையை சீராக்குகிற அற்புத தெய்வமாக இருக்கிறார். உடல் பிணியை நோக்கி கடன் சம்பந்தப்பட்டதை குறைத்து உங்கள் வாழ்வில் வழிநடத்த அம்பாள் துணை நிச்சயமாக ஒன்று என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.